ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். ரெண்டு காய் வச்சு தான் செய்ய போகிறேன். ஒரு பத்து போல் பீன்ஸ், ஒரு மீடியம் சைஸ் கேரட், மூணு தக்காளி, மூணு வெங்காயம், ஒரு பன்னிரெண்டு போல் பூண்டு பல், ஒரு ஒன்றரை டம்ளர் போல் அரிசி எடுத்துக்கிறேன். ஒன்றரை டம்ளர் சரியாயிடுச்சு. ஒரு முக்கால் கப் துவரம்பருப்பு, கொஞ்சம் கால் கப்புக்கும் குறைவாக சிறு பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ குக்கரில் அரிசி பருப்பும் சேர்த்துடலாம், காய்கறிகளையும் சேர்த்துடலாம். காய்கறி, வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம அரிசி பருப்போட காய்கறிகளை சேர்த்துக்கலாம். அரிசி பருப்போட காய்கறிகளையும் சேர்த்து தான் நம்ம வேக வைக்க போகிறோம். சிறு பருப்பு நான் ஏன் சேர்த்தேன்னா அது நல்லா திக்காக இருக்கும் சாதம், அதனால தான் சேர்த்தேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி எடுத்தோம் இல்லையா, அந்த டம்ளரில் தண்ணி அளந்து பார்த்தோம்னா இந்த சொம்பில் மூணு சொம்பு ஆகும். நான் அதை இப்போ சேர்த்துட்றேன். அதே போல் நான் அளந்து வச்சுருக்கிறேன் அந்த தண்ணியை சேர்த்துட்றேன். மொத்தத்தில் ஒன்பது டம்ளர் போல் நம்ம சேர்க்குறோம். அது நல்லா வெந்து வரட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் போல் மிளகாத்தூள் அதையும் நான் சேர்த்துட்றேன். ரெண்டு சிட்டிகை போல் பெருங்காய பவுடர் அதையும் நான் சேர்த்துட்றேன். ஒரு சிட்டிகை போல் சீரகம் அதையும் சேர்த்து நம்ம குக்கர் மூடி போட்டு வேக விட்டுடலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். சரியாக இருக்குது. இப்போ குக்கர் மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். ஒரு மூணு விசில் வரட்டும். இப்போ நம்ம தாளிப்புக்காக தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம தாளித்து சாம்பார் சாதத்தில் கொட்டிக்கலாம். மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லாவே வெந்து வந்திருக்கு. சிறுநெல்லி அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அடுப்பில் பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சிட்டிகை போல் கடுகு, சிட்டிகை போல் வெந்தயம், ஒரு சிட்டிகை போல் சீரகம். இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, நான் சேர்த்துட்றேன். பொரிஞ்சு வரட்டும். நல்லாவே பொரிஞ்சிடுச்சு. வெங்காயத்தை சேர்த்துட்றேன். கூடவே தக்காளியும் சேர்த்துட்றேன். லைட்டாக கலந்து விட்டுடலாம். சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாவே இருக்கும். இருக்கிற பொருளை வச்சு தான் நான் செய்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லை. பச்சை மிளகாவையும் காஞ்ச மிளகாவையும் சேர்த்துட்றேன். இதையும் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை பெருங்காய பவுடர் கலந்து விட்டுக்கலாம். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துட்றேன்.
புளி கரைச்சலையும் நான் சேர்த்துட்றேன். லைட்டாக கொதிக்கட்டும், கலந்து விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பருப்பையும் சாதத்தையும் குழச்சி விட்டுக்கலாம். நல்லாவே வந்து வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. குழச்சி விட்டுடுறேன். நல்லா குழஞ்சிடுச்சு பாருங்கள். தாளிப்பும் அதில் சேர்த்துடலாம். தாளிப்பை நான் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம்.
நெய் கொஞ்சம் சேர்த்துட்றேன். ரொம்ப கெட்டியாகிட்டு இருக்குது. அந்த ஹீட்டுக்கு அது மெல்ட் ஆகிடும். கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். சிம்பிளான முறையில் சாம்பார் சாதம் செஞ்சுருக்கோம். ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு உருளைக்கிழங்கு தான் நான் சைடிஷாக வச்சுருக்கேன். அனுதினம் புது சுவையுடன் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.